விநாயகரின் அறுபடை வீடும் அதன் சிறப்புகள் பற்றியும் உங்களுக்கு தெரியுமா? அறுபடை வீடு என்றதும் அது முருகப்பெருமானுக்கு மட்டுமே உள்ளது என்று நினைத்திருப்போம். ஆனால் அறுபடை வீடு விநாயகருக்கும் உள்ளது. அவற்றை பற்றி இப்பதிவில் காண்போம் வாருங்கள். முதல் படை வீடு அல்லல்போம் விநாயகர். மக்களின் துன்பத்தை போக்கக்கூடிய விநாயகப் பெருமானாக திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்குள்ளே எழுந்தருளியிருக்கிறார். இரண்டாவது படைவீடு ஆழத்து விநாயகர். விருதாச்சலத்தில் பதினெட்டு அடி ஆழத்தில் இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். இவரை காண பதினெட்டு அடி ஆழம் இறங்கி செல்ல வேண்டும். விருதகிரீஸ்வரர் என்று சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் கோவிலில்தான் இந்த விநாயகர் இருக்கிறார். இவரை வணங்கினால் ஞானத்தையும் செல்வத்தையும் கல்வியையும் தருவார். மூன்றாவது படைவீடு திருக்கடவூரில் இருக்கும் விநாயகர். திருக்கடவூரில் அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்தில்தான் இந்த பிள்ளையார் காட்சி தருகிறார். இந்த விநாயகரின் பெயர் கள்ளவாரண விநாயகர். இவரை வணங்குவதால் ஆயுள் பலம் அதிகரிக்கிறது. நான்காவது படைவீடு சித்தி விநாயகர். மதுரை என்றாலே மீனாட்சி அம்மன் தான். மதுரையில் அம்மன் சன்னதிக்குள் நுழையும் போதே வழியிலேயே காட்சி தருகிறார் இந்த சித்தி விநாயகர். நம் மனதில் நினைத்த எல்லா காரியங்களையும் அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர். ஐந்தாவது படைவீடு கற்பக விநாயகர். பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் ஐந்தாவது படைவீடாக கருதப்படுகிறது. அவரை வணங்கினால் நினைத்தது நடக்கும், ஞானமும் கிடைக்கும். ஆறாவது படைவீடு திருநாரையூர். திருநாரையூரில் சவுந்தரேஸ்வரர் என்னும் ஆலயத்திலேயே ஆறாவது பிள்ளையாரான பொல்லா பிள்ளையார் எழுந்தருளியிருக்கிறார். இவர் சுயம்புவாக தோன்றிய பிள்ளையார் ஆவார். புதிதாக காரியம் செய்ய துவங்கும் முன் இவரை வணங்கினால் அந்த காரியம் கைகூடும். இப்படி ஆறு படை வீடுகளிலும் ஆறு பலன்களை பக்தர்களுக்கு தந்து விநாயகர் எழுந்தருளி காட்சி தருகிறார். எனவே விநாயகரின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று அவரை தரிசித்துவிட்டு வருவது சிறப்பாகும்.